நான் எப்பயுமே டயர்டாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு வந்து ஒரு சத்தே இல்லாத மாதிரி இருக்குது, எந்திரிச்சு நடக்கும் போது தெம்பே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? ஒரு எனர்ஜி இல்லைன்னு சொல்கிறீங்கன்னா அப்போ உங்கள் உடம்புல வந்து ஏதோ ஒரு நியூட்ரிஷன் வந்து சத்து குறைபாடு இருக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னா எலக்ட்ரோலைட், சோடியம், பொட்டாசியம், மெக்னீஷியம் சொல்லிட்டு சில இது வந்து உங்கள் உடம்புல கம்மியாக இருக்கலாம். அதனால தான் நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட உணவுகளை வந்து நீங்கள் கவனம் செலுத்தணும். நீங்கள் சாப்பிட்ற உணவுகளில் வந்து எல்லா சத்தும் இருக்கிற மாதிரி உள்ள உணவுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தெம்பாக ஆரோக்கியமாக இருக்கலாம். நீங்கள் அந்த உணவில் கவனம் செலுத்தாமல் எப்போ பார்த்தாலும் டெய்லி காலையில் இட்லி, மத்தியானம் வந்து நான் காயே சாப்பிட மாட்டேன், ஒன்லி ரைஸ் மட்டும்தான் சாப்பிடுவேன், நைட்டும் தோசை, இப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா எந்த நியூட்ரிஷனும் உங்கள் உடம்புக்கு கிடைக்காது. ஸோ அதனால் நீங்கள் சாப்பிட்ற உணவில் வந்து கவனம் செலுத்தணும். அப்போ தான் உங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கும், தெம்பாகவும் இருக்க முடியும். இல்லை எனக்கு வந்து ரொம்பவே முடியாமல் போயிடுச்சுன்னா அந்த டைம் வந்து நீங்கள் மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். எலக்ட்ரோலைட்ஸ் எடுத்துக்கலாம். ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா அல்ஃபா அல்ஃபா சிரப்ஸ் இருக்குது, நியூட்ரிஷ்னல் டேப்லெட்ஸ் இருக்குது, ஜென்ரல் வீக்னஸ் டயர்ட்னஸ்க்குன்னு சொல்லிட்டு ஹோமியோபதியில் நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் 1 month to 3 months உங்களோட இன்டென்சிட்டி ஆஃப் சிம்டம்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டயர்ட்னஸ் வீக்னஸ் குறைஞ்சிரும் உங்களுக்கு. அப்படியே நீங்கள் ஃபுட்டையும் கரெக்ட் பண்ணிட்டு வரும்போது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸ், வீக்னஸ் அண்ட் எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது, பசி வந்து அந்தளவுக்கு எடுக்க மாட்டேங்குது, நான் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன், ஒரு மாதிரி சோர்வாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த வித ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் இல்லாமல் ஒரு மெடிசன்ஸ் எடுத்துக்கணும். ஆனால் அது மெடிசனாகவும் இருக்கக்கூடாது, ஒரு நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட்டாக நான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க அல்ஃபா அல்ஃபா எடுத்துக்கலாம். அல்ஃபா அல்ஃபாவில் வந்து 3 கேட்டகரிஸ் இருக்குது உங்களுக்கு. மோஸ்ட்லி எல்லா கம்பெனி ஹோமியோபதி கம்பெனிஸ்லேயுமே போடுறாங்க உங்களுக்கு வந்துட்டு. அதில் அல்ஃபா அல்ஃபா ஜென்ரல் பார்த்தீங்கன்னா இது மெயினாக எதுக்கு கொடுப்பாங்கன்னா நல்லா பசி எடுக்கிறதுக்கு, ஒரு வீக்னஸ், டயர்ட்னஸ். இந்த அல்ஃபா அல்ஃபா ரூட்டில் வந்து எல்லா விட்டமின்ஸ் எல்லா மினரல்ஸுமே இருக்குது. உங்களோட மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் ஒரு நல்ல ஒரு வெல்பீயிங்காக வச்சுக்கோ. இது வந்துட்டு எனர்ஜி ஸ்டிமுலண்ட், பசி எடுக்காதவங்க, வீக்னஸாக இருக்கவங்க, ஒரு மாதிரி வந்து சோர்வாக இருக்கிறவங்க வந்து இதை எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஜென்ரலாக எடுத்துக்கிறது. இது வந்து சாப்பிட்றதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி 5 ml வந்து எடுத்துக்கலாம், 5 to 10 ml. இது வந்து அபோவ் 10 இயர்ஸ்க்கு மேலே உள்ளவங்க எடுத்துக்கலாம். அபோவ் பிலோ 10 இயர்ஸ்க்கு கீழே உள்ளவங்களுக்கு வந்து பீடியாட்ரிக் ரேஞ்ச் போடுறாங்க அவங்களுக்கு வந்துட்டு. ஸோ இதை அவங்க எடுத்துக்கலாம். 3 years to 10 years வரைக்கும் உள்ளவங்க வந்து இந்த இதை எடுத்துக்கலாம். சுகர் ஃப்ரீயும் இருக்குது. டயபெட்டிக் பேஷண்ட்க்கு வந்துட்டு அவங்களுக்கும் டயர்ட்னஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அவங்களுமே இந்த அல்ஃபா அல்ஃபா சிரப்பை வந்து எடுத்துக்கலாம்.
இதில் வந்து எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் கிடையாது. பட் சம் பேஷண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, எனக்கு அல்ஃபா அல்ஃபா எடுக்கும் போது வந்து டயரியா சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து ஒரு சிலர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி உள்ளவங்க வந்து இந்த மாதிரி சிரப் பேஸாக எடுக்காமல் வந்து ஜென்ரலாக டிங்சர் பேஸில் வந்து எடுத்துக்கலாம். அப்போதைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்ற ஃபீல் பண்ணுறப்ப மட்டும். இல்லை அதிலே வந்து உங்களுக்கு டேப்லெட்ஸ் வேரியன்ட்ஸும் இருக்குது. அல்ஃபா அல்ஃபாவில் டேப்லெட்ஸ் வேரியன்ட்ஸும் இருக்குது. 3X and alpha alpha tonic டேப்லெட்ஸும் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி டேப்லெட்ஸ் ஃபார்ம்லேயும் எடுத்துக்கலாம். பட் நல்ல ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சிரப்பில் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ சிரப் பேஸ்டாக வந்து 3 டைம்ஸ் 2 டைம்ஸ் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து உங்களோட எனர்ஜிக்கு வந்து நல்லாயிருக்கும். அது போக வீசலில் வந்து தனியாக அல்ஃபா ட்ரிங்க்குன்னு போடுறாங்க. ஸோ அது வந்து லைக் இந்த நன்னாரி சர்பத், ரோஸ் மில்க் மாதிரி நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அண்ட் மால்ட்டும் இருக்குது, அல்ஃபா அல்ஃபாவில் மால்ட்டும் இருக்குது.